தென்காசி தொகுதியில் தனது வெற்றியை திமுகவினர் பணப்பட்டுவாடா செய்து தடுக்க முயற்சிக்கின்றனர் என்று புதிய தமிழகம் கட்சி தலைவரும் அத்தொகுதியின் வேட்பாளருமான கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தென்காசி மாவட்டம் குற்றாலம் பகுதியில் அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசியதை mahayudham மேடை பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
திமுகவினர் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து பணப்பட்டுவாடா செய்வதற்காக பல இடங்களில், நூற்றுக்கணக்கான இடங்களில் பணம் பதுக்கி வைக்கப்பட்டதாக எங்களுக்கு ஆதாரபூர்வமான தகவல் வருகிறது. எனவே நீங்க வெறுமனே வாகன சோதனைகள் நடத்துவதால் மட்டும் எந்த விதமான பிரயோஜனம் இல்லை. தலைமை தேர்தல் சாகு அவர்கள், சத்யசாகு அவர்கள் களத்தில் இறங்கி தமிழ்நாட்டில் ஒரு நாணயமான, நேர்மையான, ஜனநாயகபூர்வமான தேர்தலை நடத்தக்கூடிய வகையில் முற்றாக வந்து பணப்புழக்கத்தை தடுத்து நிறுத்தியே ஆக வேண்டும். பணப்பட்டுவாடா, வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடாவோ பரிசு பொருட்களோ கொடுப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிக முக்கியமான வேண்டுகோள். எனவே ஆளுங்கட்சியினர் அவர்கள் வந்து கொள்ளையடித்த பணத்தை மீண்டும் வாக்காளர்களுக்கு கொடுத்து மீண்டும் வாக்காளர்கள் விலைக்கு வாங்குவதற்கு திட்டமிடுவது இது ஜனநாயகத்துக்கு படுகொலைக்கு சமமானது. எனவே தேர்தல் ஆணையம் தலைமை தேர்தல் என்ன நோக்கத்திற்காக பரிசு பொருட்களோ பணமோ கொடுக்க விடாமல் தடுக்கப்படும் என்று சொன்னாரோ அதை நடைமுறைப்படுத்துவதற்கு தமிழ்நாடு தேர்தல் அலுவலர் சத்யசாகு அவர்கள் அதாவது வந்து தீவிரமான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். வெறும் வார்த்தைகள் மட்டும் போதாது. இப்பொழுது வந்து எல்லா இடங்கள்லையும் பணத்தை பட்டுவாடா செய்வதற்கு அவர்கள் பதுக்கி வைக்கக்கூடிய இடங்கள்லாம் முக்கியமாக தெரிஞ்சிருக்கும். எனவே அதெல்லாம் சோதனையிட்டு பணப்பட்டு கூடுதலான காவல் கண்காணிப்புகள், இராணுவம் இதெல்லாம் வைத்து நடவடிக்கை எடுத்து எந்த காரணத்தை கொண்டும் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்ய விடாமல் தடுத்திட வேண்டும் என்பதுதான் என்னுடைய முக்கியமான நோக்கம். எனவே அதை அதை வந்து தேர்தல் ஆணையம் நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தேர்தலில் வெற்றி பிரகாசமாக இருக்குது. அதை தடுத்து நிறுத்தணுக்காகத்தான் அவங்க பணப்பட்டுவாடா செய்கிறதாக தெரியுது. அதனால் குறுக்கு வழியில் வெற்றியை அபகரிக்கிறதுக்கு திட்டமிடக்கூடிய ஆளுங்கட்சியினுடைய அந்த தவறான நடவடிக்கையை, பணப்பட்டுவாடா செய்யக்கூடிய அந்த தவறான நடவடிக்கையை தமிழ்நாடு தேர்தல் அவர்கள், இந்திய தேர்தல் ஆணையம் தங்களுக்கு கிடைக்க தங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான ஏஜென்சியும் அமைப்புகளையும் பயன்படுத்தி இதை தடுக்க வேண்டும் என்பதுதான்.